ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. தினமும் ஒரு கப் புதினா டீயை நம்ம குடித்து வந்தால் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்குது. இந்த புதினா நறுமணம் மிக்கது. இதனால பல உணவுகள்ல புதினாவை நம்ம சேர்த்து சாப்பிடுவோம். இதில் அதிக அளவில் மருத்துவ குணங்களும் நிறைந்துள்ளது. புதினாவை பயன்படுத்தி நம்ம தேநீர் தயாரித்து குடிக்கும் பொழுது நம்ம உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. புதினா டீயை தொடர்ந்து குடித்து வரும் பொழுது அது மன அழுத்தத்தை குறைக்குது. இப்போ பலரும் மன அழுத்த பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்க தினமும் காலையில புதினா டீ குடித்து வரும் பொழுது உங்க உடல் ஆற்றலை இது அதிகரிக்குது, மன அழுத்த பிரச்சனையை குறைக்குது. புதினா டீ சளி இருமலை தடுக்க உதவுது. புதினாவில் இருக்கக்கூடிய மெந்தோல் இயற்கையாவே உடல்ல உள்ள சளியை உடைத்து வெளியேற்றுது. இது வறட்டு இருமலையும் தொண்டை புண்ணையும் குறைக்க உதவுது. மழை மற்றும் குளிர்காலங்களில் புதினா டீ குடிப்பது உடல்ல சளி அதிகப்படுவதை தடுக்கும். மேலும் ஒவ்வாமை பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய தும்மல், அரிப்பு, மூக்கு ஒழுகுதல் போன்ற பிரச்சனைகளை குறைக்கவும் உதவுது. புதினா டீ குமட்டலை தடுக்க உதவுது. குமட்டல் பிரச்சனை இருக்கிறவங்க புதினா டீயை தொடர்ந்து குடித்து வரும் பொழுது அவர்களுக்கு அந்த பிரச்சனை குறையும். இந்த புதினா டீ இயற்கையாக காஃபைன் இல்லாத மூலிகை தேநீர். புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய சுவையை நீங்க விரும்பினா புதினா டீயை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். காஃபியை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அது ஒரு சில பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனா புதினா டீயை நீங்க எடுக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் இருக்காது. Coffee, black tea, green tea போன்றவற்றிற்கு மாற்றாவும் இதை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். மலச்சிக்கல், செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் புதினா டீயை அருந்தலாம். இது வயிற்றில் இருக்கக்கூடிய செரிமான பிரச்சனைகளை சரி செய்து உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்குது. வயிற்றில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்க உதவுது. இது நம்ம உடல்ல உணவுகள் எளிதா உறிஞ்சப்பட்டு அதை வேகமா செரிமானம் செய்ய உதவுது. புதினா டீயை குடிப்பதன் மூலமா உடல் எடையை கணிசமா குறைக்கலாம் என சொல்றாங்க. புதினா டீயை குடிக்கும் பொழுது அது கொஞ்சம் நேரத்திற்கு பசியை தூண்டாம இருக்கும். இதனால தேவையற்ற உணவுகள் நம்ம எடுத்துக்கொள்வது குறையும். இது நம்ம உடல்ல வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து ஆரோக்கியமான செரிமானத்தை மேம்படுத்துவதால உடல் எடை குறைய தொடங்கும். புதினா டீ ஒரு இயற்கையான வலி நிவாரணி. புதினா இலைகள் இருக்கக்கூடிய இயற்கையான மெந்தோல் தசைகளை தளர்த்தி வலியை போக்க உதவுது. இதனால தலைவலி குறையுது, உடல் வலியும் குறையும். புதினா டீ நம்ம சுவாசத்திற்கு புத்துணர்ச்சியை கொடுக்குது. சுவாசிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய கெட்ட வாசனைகளை போக்குது. புதினாவில பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் காணப்படுது. இது நம்ம வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய புதினா டீயை தொடர்ந்து குடித்து அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.